tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். குருவே சிவமென கூறினன் நந்தி. ஓம் ஸ்ரீ Sarguru Palani Swamigal ஜீவ சமாதி சிறப்பு பூஜை தினங்கள், அமாவாசை சிறப்பு பூஜை தினங்களை நம்ம ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்குமான நாட்களை தெரிஞ்சுக்கலாம். முக்கிய குறிப்பு: பௌர்ணமி அமாவாசை நாட்களில் காலை 6, பகல் 12, மாலை 6, இரவு 12 மணிக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதேபோன்று மாதந்தோறும் பகவான் புனர்பூச நட்சத்திரத்தன்று திருவாசக முற்றோதல். அனைவரும் கலந்து அருள் பெறுக. அமாவாசை நாட்கள் 28/1/2025 செவ்வாய்க்கிழமை, நேரம் இரவு. 29/1/2025 புதன், நேரம் பகல். 27/2/2025 புதன்கிழமை பகல் அல்லது இரவு. 28/3/2025 வியாழன் இரவு. 29/3/2025 வெள்ளி பகல். 27/4/2025 ஞாயிறு பகல் அல்லது இரவு. 26/5/2025 திங்கள் பகல் அல்லது இரவு. 24/6/2025 செவ்வாய் இரவு. 25/6/2025 புதன் பகல். 24/7/2025 வியாழன் பகல் அல்லது இரவு. 22/8/2025 வெள்ளி பகல் அல்லது இரவு. 21/9/2025 ஞாயிறு பகல் அல்லது இரவு. 20/10/2025 திங்கள் இரவு. 21/10/2025 செவ்வாய் பகல். 19/1/2025 புதன் பகல் அல்லது இரவு. 19/12/2025 வெள்ளி பகல் அல்லது இரவு. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் புனர்பூசம் சிறப்பு பூஜை தினங்களை பற்றின தகவலை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.